அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். மக்களினங்களே, நம் கடவுளை போற்றுங்கள். அவரை புகழ்ந்து பாடும் ஒலி கேட்கச் செய்யுங்கள். நம்மை உயிர் வாழச் செய்தவர் அவரே, அவர் நம் கால்களை இடறவிடவில்லை. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, அனைவரும் வாரீர் கேளீர். அவர் எனக்கு செய்ததனை எடுத்துரைப்பேன். அவரிடம் மன்றாட என் வாய் திறந்தது, அவரை ஏத்தி புகழ என் நா எழுந்தது. என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் பேரன்பை என்னிடமிருந்து நீங்காத இறைவன் போற்றி போற்றி. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய வணக்கமும் வாழ்த்துக்களும். இன்றைய நாளில் திருப்பாடல் 66 நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஜெபிப்பது எப்படி? ஜெபிப்பதற்கு எப்படிப்பட்ட மனநிலை வேண்டும்? ஜெபிப்பதால் நிச்சயமாக நடக்குமா?
ஏன் நடக்காமல் இருக்கின்றது, ஏன் நடக்க வேண்டும் என்பதை பற்றி திருப்பாடல் ஆசிரியர் 66வது திருப்பாடலில் விளக்குகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய நேரங்களில் என்னுடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறுவதில்லை, ஏன் எனக்கு மட்டும் இப்படி, என் குடும்பத்தாருக்கு மட்டும் இப்படி, என் பிள்ளைகளுக்கு மட்டும் ஏன் இப்படி, சோதனைக்கு மேல் சோதனை, வேதனைக்கு மேல் வேதனை, கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, துன்பத்துக்கு மேல் துன்பம், துயரத்துக்கு மேல் துயரம், நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம் என்று நிறைய நேரங்களில் நாம் சங்கடப்படுவது உண்டு. ஜெபிப்பது நிச்சயமாக கண்டிப்பாக நடந்தே தீரும். பார்க்கின்றோம், லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரத்தில் பார்க்கிறோம், சக்கரியாவுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம். 30 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று ஜெபிக்கின்றார். ஆனால் இறைவன் எப்போது கொடுத்தார்? 60 வயதுக்கு மேற்பட்ட சூழ்நிலையிலே சக்கரியாவை ஆசீர்வதிக்கின்றார். சொன்ன உடனே நீ ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய் என்று சொன்ன உடனே சக்கரியா சிரிக்கின்றார். சக்கரியா இது எப்படி நிகழும் என்றெல்லாம் கேட்கின்றார். ஏனென்றால் அவர் 30 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெபித்த ஜெபத்தினுடைய அந்த பேருபலன் 60 வயதிலே அவருக்கு கிடைக்கப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக இன்று ஜெபித்தோம் என்றால் நிச்சயமாக ஒரு நாள் ஒரு நாள் கிடைக்கும். அதற்கு நமக்குள் அந்த நேர்மறை சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இன்று திருப்பாடல் 66 18வது வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருந்தேனாயில் என் தலைவன் எனக்கு செவிசாய்த்திருக்க மாட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கின்ற போது பாசிட்டிவான எண்ணங்களோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கின்ற வேளையில் அல்லது ஜெபிப்பதற்கு முன்பாக போட்டி, பொறாமை, காய்மகாரம், நயவஞ்சகம், பழிவாங்கக்கூடிய தீய எண்ணங்கள் இவை அத்தனையும் மனதில் நிறுத்தி ஜெபித்தோம் என்றால் கண்டிப்பாக அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். நம்முடைய ஜெபம் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய வேண்டுதல் வெற்றி பெற வேண்டும், நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட வேண்டும் என்றால் நாம் நல்ல மனதோடு ஜெபிக்க வேண்டும். அதைத்தான் அடிக்கடி கூறுவது. ஜெபம் என்பது வேறு ஒன்றுமில்லை, நேர்மறையாக நினைப்பது மட்டுமே ஜெபம். நாம் பாசிட்டிவாக நினைப்பது மட்டுமே ஜெபம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிக்கின்ற போது பாசிட்டிவாக நினைப்போம்.
ஏன் கவலை கொள்ள வேண்டும்? ஏன் சந்தேகப்பட வேண்டும்? ஏன் ஆதங்கப்பட வேண்டும்? ஏன் அவசரப்பட வேண்டும்? நிச்சயமாக ஒரு நாள் நம் தேவன் நம் ஒவ்வொருடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுப்பார். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய மனதை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மனதில் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கோபமும் நெகட்டிவான எண்ணங்களை தவிர்த்துவிட்டு அந்த பாசிட்டிவான எண்ணங்களோடு ஜெபித்து பாருங்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று நினைப்பதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லோரும் நம்முடைய பகைவரும் நம்முடைய எதிரியும் நமக்கு வேண்டாத விரும்பாத நபர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி ஜெபித்து பார்ப்போம். கண்டிப்பாக நிச்சயமாக அவர்களும் நன்றாக இருப்பார்கள், நாமும் நன்றாக இருப்போம். அதைத்தான் இன்று திருப்பாடல் ஆசிரியர் அருமையாக கூறுகிறார். நீ ஜெபிக்கின்ற வேளையில் உன்னுடைய எண்ணம், உன்னுடைய மனம், உன்னுடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே கூறுகின்றார். கடைசி நாம் பார்க்கின்றோம் 20வது வசனத்தில், என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி, தம் பேரன்பை என்னிடமிருந்து நீங்காத இறைவன் போற்றி. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான வாக்குத்தத்தமாக இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நமக்கு கூறுகிறார். நான் ஒருபோதும் உன் மன்றாட்டை புறக்கணிக்க மாட்டேன். நிச்சயமாக நீ என்னுடையவன், என்னுடைய மகன், என்னுடைய மகள். நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு கொடுப்பேன். பிள்ளைகள் பெற்றோரிடம் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாரா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா என்று சொன்ன தேவன், நான் ஒருபோதும் உன்னுடைய ஜெபத்தை, உன்னுடைய புகழுரையை, உன்னுடைய வேண்டுதலை நான் ஒருபோதும் புறக்கணிக்க மாட்டேன் என்று இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, thirupadal 66 ஒரு அற்புதமான பாடல். நம்பிக்கை நிறைந்த அந்த நேர்மறை சிந்தனையோடு இன்னும் நாம் வாழ வேண்டும், இன்னும் புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும், இன்னும் அந்த இறை நம்பிக்கையோடு வாழ வேண்டும், அந்த எதிர்நோக்கோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ஆசிரியர், திருப்பாடல் ஆசிரியர் மீண்டும் மீண்டுமாக நமக்கு வலியுறுத்துகிறார். இந்த அருமையான நாளில் நம்முடைய எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால், அது மட்டுமல்ல, நம்முடைய ஜெபம் ஒருபோதும் புறக்கணிக்கப்படாது. ஒரு நாள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, இந்த திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நீ நினைவூட்டுகிறேன்.
சோர்வோ தளர்வோ விரக்தியோ மன உளைச்சலோ எதுவாக இருந்தாலும் நீ ஜெபித்துப்பார். கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு நான் நல்லதே செய்வேன். தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள், பயணம், வாழ்வு அத்தனையும் நாங்கள் நேர்மறை சிந்தனையோடு ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக அமைய கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.